Sirkazhi அருகே திருவெண்காடு பகுதியில் கஞ்சா போதையில் மூன்று வீடுகளை அடித்து நொறுக்கிய வாலிபர் பிடிக்க வந்த காவலரை அடித்து மண்டையை உடைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த மணிகிராமம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவராஜ். கஞ்சா போதையில் சுற்றித் திரிந்த இவர் நேற்று மாலை நாங்கூர் பகுதியில் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் செல்போனை பிடுங்கிக் கொண்டு மிரட்டல் விடுத்தார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் சுற்றி வளைத்து பிடித்து கஞ்சா போதை வாலிபரை திருவெண்காடு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். ஆனால் போலீசாரோ அவர் மீது எவ்வித வழக்கும் பதியாமல் கண்டித்து அவரை வெளியே அனுப்பியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு திருவெண்காடு அண்ணாநகர் பகுதிக்கு சென்ற கஞ்சா போதை வாலிபர் சிவராஜ் அப்பகுதியில் உள்ளவர்களிடம் கஞ்சா எங்கே கிடைக்கும் என கேட்டு தகராறில் ஈடுபட்டதுடன் அடுத்தடுத்து மூன்று வீடுகளில் உள்ள கண்ணாடிகளை உடைத்து மின்விசிறி, மின் விளக்கு உள்ளிட்ட பொருள்களையும் கல்லால் அடித்து உடைத்துள்ளார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பெயரில் அவரை பிடிப்பதற்காக திருவெண்காடு காவல் நிலைய காவலர்கள் விஜயகுமார் உள்ளிட்ட இருவர் சென்றுள்ளனர். கஞ்சா போதையில் இருந்த சிவராஜ் காவலர்களையும் கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் மண்டை உடைந்து படுகாயமடைந்த காவலர் விஜயகுமார் சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட சிவராஜை போலீசார் மற்றும் பொதுமக்கள் சுற்றி வளைத்து பிடித்து காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கஞ்சா போதையில் ரகளையில் ஈடுபட்ட வாலிபரை பிடிக்க சென்ற காவலர்களையும் போதை வாலிபர் தாக்கிய சம்பவம் திருவெண்காட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போட்டியெல்லாம் தூங்கிட்டு இருந்தேன். தூங்கும் போது எனக்கு எப்போதும் நான் மாத்திரை போடுவேன். எனக்கு இதே எனக்கு பால்டு மாத்திரை போட்டோன்னு எனக்கு போதை என்னோட இது என்னால் தெரியாது. ஆனால் நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் விட்டு நாய் குலைச்சி குலைச்ச உடனே என்ன பண்ணேன், எழுந்தி இப்போ தம் கட்டி நான் எழுந்தினேன். எழுந்தோடனே ஒரு கல் வந்து விழுந்தது. கல் வந்து வந்தோடனே என்ன பண்ண, வீட்டு சாவி வீடு பூட்டி இருந்துச்சு. வீட்டை வந்து திறந்துட்டு உள்ளார போயிட்டான். உள்ளார போயிட்டு எங்கடா கஞ்சா விற்கிது, இங்கே எங்கே கஞ்சா விற்கிது என்கிட்ட சொல்லுடா ஆன்னு சொன்னாப்புல. ஏன் நான் இப்போ தான் 4 நாளாக 20 நாள் தான் குடி வந்து இங்கே இந்த வீட்டுக்கு நான் சொல்லி முடிச்சேன்னா அதுக்குள்ளே கல் எடுத்து எல்லா கண்ணாடியும் உடச்சிட்டு சைட்டாக அப்படி போயிட்டாப்புல. மூணாவது நாலாவது வீட்டில் போகிறேன், அந்த போட்டி எல்லாம் உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு அங்கே அதுக்குள்ளே போலீஸ் வந்துருச்சு. போலீஸ் வந்தோடனே போலீஸை பிடிச்சி அடித்து மூஞ்சி மரம்லாம் உடச்சிட்டாப்புல. உடச்சி அவங்க ரத்தம் வந்தால் அவங்க தான் அங்கே வந்து கட்டி போட்டாப்புல. கட்டி போட்டு அவங்க வந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் வச்சுருக்காங்க. அவங்க வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கிற மாதிரி எனக்கு ஒரு கணிப்பு தெரியல.
எங்க பிள்ளை குட்டிங்கெல்லாம் பாதுகாப்பு.
அவங்க ஒரு கணிப்பு வந்து எந்த கணிப்பும் எனக்கு அவங்க நான் குடி வந்து இப்போ வந்து நான் ஒரு மாதம் தான் ஆகுது இப்போ இங்கே வந்து எந்த லேஅவுட்டுக்கும்
எதனால உங்களை தாக்குனாங்க? எதனால 12:30 மணி இருக்கும். வந்து அந்த பையன் கணேசன் இவரை எழுப்பி அடிக்க வந்து ஏன்டா அடிக்கிறேன்னு சொன்னதுக்கு அடிப்பாட்டான்ட்டு ஜன்னலை அடிச்சு அடிச்சு மாற்றி மாற்றி கல்லாலேயே அடித்தான். நான் உடனே யார்றான்னு கேட்டதுக்கு நீ என்னடி வந்து பார்க்குற வந்துட்டு எங்கள் வீட்டை மாற்றி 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 அடித்தான் கல்லாலேயே. அடிச்சு கீழே விழுந்துட்டான். நான் அப்புறமா திரும்பி அது அசிங்கமாக சொல்ல முடியாது சார்.
என்ன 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 கேட்டாங்க?
அது அசிங்கம்.
இல்லைங்க, கஞ்சா கேட்டதா?
கஞ்சா என்ன வந்து கேட்டார்.
அது இவங்களை கேட்டு.
உங்க வீடு தான் அதிகமாக பாதிக்கும்.
என்னை வந்து நான் வெளியில் தூங்கிட்டு இருந்தேன்.
ஒரு நிமிஷம்.